அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது அரசு வேலை யாருக்கு கிடைக்கும். நம்முடைய சகோதர சகோதரி, அரசு வேலை முயற்சிக்கூடிய சகோதர சகோதரிகள் இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களோட ஜாதகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு, இந்த பக்கம் ராசி நவாம்சம் இருக்கும், உங்க ஜாதகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு இந்த காணொலியை முழுவதுமா பாருங்க. இந்த அமைப்பு உங்க ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு கிடைக்கணும் யாருங்க? முதல்ல சூரியன். சூரியன் மிக அற்புதமாக குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் போன்ற தொடர்புகளை பெற வேண்டும். சிம்மம் என்ன சிம்ம ராசி குரு சுக்கிரன் போன்ற சுபகிரக தொடர்பு பெறணும். சிம்மமும் சிம்மாதிபதியும் சுபத்துவமாக இருக்க வேண்டும். இருக்கும் போது ஒருத்தருக்கு அரசு வேலையின் மீது ஆர்வம் இருக்கும். அரசு வேலையில் எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கிறது இல்லையே. எல்லாரும் படிச்சுட்டு அரசு வேலை தான் போகணும், அஞ்சு வருஷம் நான்கு வருடம் படிக்கொண்டே இருக்கிறது இல்லையே. அரசு வேலை ஆர்வம் இருக்க கண்டிப்பாக சிம்மம் சிம்மாதிபதியும் வலுத்திருக்க வேண்டும். அரசு வேலை ஆர்வம் ஜாதகம் எடுத்து பாருங்க, கண்டிப்பாக அந்த அமைப்பு இருக்கும். சிம்மமும் சிம்மாதிபதியும் வலுத்திருப்பார். இப்போது நாம் இந்த போர்டுல போடுவோம், ஒருத்தர் அரசு வேலைக்கு போனா அவருக்கு என்னென்ன அமைப்பு தேவை என்பது. சூரியன் சுபத்துவமாக இருக்க வேண்டும். சூரியன் சுபத்துவம் முதலாவதாக. இரண்டாவதாக சிம்மம் சுபத்துவம். சிம்மம் சிம்மம் சுபத்துவம். ஏன் சிம்மம்? சிம்மம் தாங்க அரசை குறிக்கும். அரசு அதிகாரத்தை, அரசு அலுவலகங்களை, அரசு நிறுவனங்களை குறிக்கக்கூடியது சிம்மம். அரசு அதிகாரத்தை ஆளக்கூடிய ராஜாவாக, இப்போ எம்எல்ஏவா இருக்கலாம், முதலமைச்சரா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், பிரதமரா இருக்கலாம், அவர் குறிக்கக்கூடியது யாருன்னா சூரியங்க. இப்ப சிம்மங்கிறது பாராளுமன்றம், தாலுகா ஆபீஸ், சட்டமன்றம், இது போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடத்தை தாங்க சிம்மம். சுருக்க சொல்ல அந்த இடம் சிம்மம், அந்த அதிகாரம் செய்யக்கூடிய அந்த ராஜா தாங்க சூரியன். இந்த ரெண்டு நல்லா இருக்கணுங்க ஒரு அரசு வேலைக்கு போனா. அடுத்து மூன்றாவதாக லக்கணத்திற்கோ ராசிக்கோ, லக்கணத்திற்கோ லக்கணத்திற்கோ ராசிக்கோ இரண்டு பத்தாம் இடங்களோடு இடங்களோடு சூரியன் தொடர்பு கொள்ள வேண்டும். ஏதாவது ஒண்ணு தொடர்பு கொண்டா போதும், சூரியன் தொடர்பு கொள்ள வேண்டும். அது என்ன சூரியன் சுபத்துவம்? அதை நான்காவது பார்ப்போம். சூரியன் சுபத்துவம் என்பது சூரியன் சுபகிரகமாகிய குரு, சுக்கிரன், பௌர்ணமி பௌர்ணமி சந்திரன் பௌர்ணமி சந்திரன் இவருடைய புதன் இவருடைய தொடர்பு பெறுவது, இவர்களுடைய தொடர்பை பெறுவது, இதுதான் சூரியனுடைய சுபத்துவம். இது சுபகிரகங்கள். அதுவும் அந்த குரு சுக்கிரன் ரொம்ப நெருக்கமாக, அதுவும் குரு அஸ்த குரு இணைந்து சூரியன் அஸ்தமனமாவது மிக சிறப்பு. சுக்கிரன் குரு போன்ற அஸ்தமாவது மிகப்பெரிய ராஜயோகத்தை வரும். அடுத்து நான்காவது ஐந்தாவது லக்ன யோக சேரணும். ஒரு அரசு வேலை இருந்து சம்பளம் வாங்கினா மணி அடிச்சா சோறுங்கிற மாதிரி டான் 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 சம்பளம் வரும். ராஜா ஆண்டான்னு ராமன் ஆண்டான்னு ராமன் அந்த கதை போல யாரு ஆண்டாதான் என்ன, நமக்கு என்ன, நமக்கு தேவை சம்பளம் மாசம் மாசம் வரும். அதற்கு யோக தசை, ஒரு அரசு வேலை என்பது ஒரு முப்பத்தி நாற்பது ஆண்டுகள் இருக்க போறாங்க. அப்ப தொடர்ச்சியாக யோக தசை, தொடர்ச்சியாக யோக தசை, யோக தசை வர வேண்டும். இந்த ஆண்டு கண்டிப்பா உன் ஜாப்ல இருக்கணும். அரசு விலகி சூரியன் சுபத்துவமா இருக்கணும், சிம்மம் சுபத்துவமா இருக்கணும், லக்கணத்து ராசிக்கு இரண்டு பத்தாம் இடங்களோடு ஏதோ ஒண்ணுல சூரியன் தொடர்பு கொள்ள வேண்டும். அடுத்து சூரியன் குரு சுக்க சூரியன் குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் இவர்களுடைய தொடர்பை பெற வேண்டும். தொடர்ச்சியாக யோக திசை வர வேண்டும். யோக கண்டிப்பா ஏன் சம்பளம் டக்கு டக்குன்னு வரும்ல அவர்களுக்கு, அவருக்கு கண்டிப்பாக யோக திசை வர வேண்டும். இந்த அஞ்சு பாயிண்ட் மிக முக்கியம். இதனால் இந்த சொன்ன அமைப்பு என்பது உயரிய பதவிகளுக்கு, அதுபோல சிம்மம் சுபத்துவம் இல்லாதவர்களும் இருப்பாங்க கவர்மெண்ட் வேலையில. சூரியன் கெட்டவங்க இருப்பாங்க, சிம்மம் கெட்டவங்க இருப்பாங்க. அந்த அதிகார இருக்குல்ல, கலெக்டர் இருக்கிறது அதிகாரம், கலெக்டரோட பிஏ இருக்கு, பிஏ பியூ பியூனா இருக்குது, அதிக வேறுபாடு இருக்குல்ல, அதிகார வேறுபாடு இருக்கு. அடுத்து ஆறாவது பாயிண்ட், சிம்மத்தை தொடர்பு கொண்ட இந்த சிம்ம சுபத்துவம் இல்லாட்டினா கூட சூரியன் சுபத்துவம், சூரியன் பத்தாம் இட தொடர்பு கொள்ளாட்டினா கூட அரசு வேலை கிடைக்கும். இது ஆறாவது பாயிண்ட். சிம்மத்தை தொடர்பு கொண்ட சிம்மத்தை தொடர்பு கொண்ட தொடர்பு கொண்ட கிரகங்களின் திசை, கிரகங்களின் இது யாரு சொல்லியிருக்காங்களான்னு தெரியல, நான் என்னோட அனுபவத்தை கண்டது. இந்த பாயிண்ட் என்னோட அனுபவத்தை நான் கண்டது. சிம்மத்தை தொடர்பு கொண்ட கிரகங்களின் தசை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வருவது, இன்னொன்னு ராகுனா ராகுவை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டுல அதிபதி போலவே செய்யக்கூடாது. இப்போ ராகு வந்து சுக்கிரன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ராகு வந்து இங்க சிம்மத்துல இருக்கான்னு வச்சுக்கோங்க, சிம்மத்துல இருக்காரு, கூட சுக்கிரன் மற்ற குருடைய பார்வை பெறுறான்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், உதாரணத்துக்கு இப்ப ராகு ஒரு பதினெட்டு வருஷம் வச்சுக்கோங்க, ராகு சிம்மத்துல இருக்காருங்க, அத்த ஒரு கரெக்டா உங்களோட பருவ காலத்துல வருது, உங்களுக்கு கரெக்டா அந்த அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலை ராகு கொடுப்பாரு, ராகு கொடுப்பாரு. ராகு சிம்மத்துல இருக்கும்போது அடுத்து உதாரணம் சொல்றேன், அங்க ஏழுல குருன்னா வச்சுக்கோங்க, தொடர்ச்சியாக ஏழுல குரு இருக்காங்க, கும்பத்துல குரு இருந்து அவரும் அந்த சிம்மத்தை பார்ப்பாரு. அப்ப சிம்மத்தோட தொடர் அந்த தொடர்பு என்பது ராகுக்கு ஒரு பதினெட்டு ஆண்டுகள், அடுத்து குருக்கு ஒரு பதினாறு ஆண்டுகள், கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பத்தி நான்கு ஆண்டுகள் சிம்மத்தோட தொடர்பு பெறும் போதும் இது போல தொடர்ச்சியாக ராகு மட்டும் இல்ல எந்த கிரகங்கள் தொடர்ச்சி. இப்ப சனி சனி சிம்மத்தில் இருக்காரு, கண்டிப்பா சனி வரும்போது கண்டிப்பா அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலை அந்த இதை பொறுத்து இருக்கு, சனியோட வலுவை பொறுத்து எந்த வேலை அரசு வேலை தான், பியூனும் அரசு வேலை தான், கலெக்டர் அரசு வேலை, ரெண்டு பேருக்கும் அதிகார வித்தியாசம் இருக்குல்ல. சனி வேலை பியூனு விவோ இது போன்ற வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு என்பது நாம் சொல்லக்கூடிய இந்த விதிகளை படிதான் ஒருவருக்கு அரசு வேலை. ஆனா ராகு உடை மட்டும் சூரியன் சேரவே கூடாது. ராகுவுடன் ராகு சனி உடன் சூரியன் மிக நெருக்கமாக இணையக்கூடாது, மிக நெருக்கமாக இணையக்கூடாது, நெருக்கமாக இணையக்கூடாது, இணையக்கூடாது. நான் மேல சொன்ன இந்த ஆறு பாயிண்ட் உங்க ஜாதகத்துல இருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்குங்க. அது எப்ப கிடைக்கிறது உங்க ஒவ்வொருடைய தசாபுதியை பொறுத்து எப்ப அந்த வேலை கிடைக்கிறத நம்ம உங்க ஜாதகத்தை பார்த்து சொல்லிடலாம். அடுத்த வருஷம் கிடைக்குமா, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகுமா, இந்த வருஷமே கிடைக்குமாங்கிறத உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நாம் சொல்ல முடியும். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இது நம்மளுடைய தொடர்பு எண். உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னால் உங்களுடைய திருமணம், வேலை வாய்ப்பு, வீடு வாங்குவது போன்ற விஷயங்களுக்கு உங்களுடைய நம்முடைய ஜாதகமாக எண்ணினால் இந்த தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி ஐந்து. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.